வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். எங்கள் குரு பாபாவிற்கு நாங்களே பஜனை பாடுவது வரப்பிரசாதமே. மாஸ்டர் சுகுமாரன் மனநிறைவு. இறைவனை போற்றி படிக்கும் பக்தி பாடல்களே பஜன் என்று அழைக்கப்படுகிறது. அந்த பஜனைக்கு உயிர் கொடுப்பவர்கள் பஜனை அணியினர். இன்று செமோட் ஸ்ரீ குரு சீரடிநாதர் பக்தர்கள் சமாஜமே சாய் சர்வ சக்தி பஜன் என சொந்த பஜனை அணியை உருவாக்கியுள்ளனர். இதற்கு முழு ஒத்துழைப்பு நல்கியது சமாஜத்தின் தலைவர் நவீநாதன் துரைசாமியே.
வணக்கம், என் பேர் சுகுமாரன். நாங்கள் இங்கே ஸ்ரீ குரு ஸ்ரீடிநாதர் பக்தக சமாஜம் கிளேபாங் ஈப்போலேருந்து பேசுகிறோம். இது எங்களோட பஜனை டீம் சாய் சர்வசக்தி பஜன் குரு. எங்களோட தலைவர் பிரசிடென்ட் நவீநாதன் அவர்கள், எங்கள் அம்மா திலகம் அவங்க. ஓகே, இந்த பஜனை குரூப் வந்து நம்ம இப்போ ரீசன்ட்லி தான் ஃபார்ம் பண்ணோம். ஸோ அதை பற்றி நான் கொஞ்சம் சொல்லிடுறேன் விளக்கத்தை. ஸோ நம்ம சென்டர் ஆரம்பித்து 12 வருஷம் ஆச்சு. ஸோ ஏற்கனவே வேறு ஒரு பஜனை குரூப் இங்கே பஜனை பண்ணியிருந்தாங்க, ரொம்ப காலமாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் அவங்களால பண்ண முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்புறம் இடைக்கில கொஞ்ச நாள் பஜனை இல்லாமல் போயிடுச்சு பாபாவுக்கு. ஸோ அம்மாவுக்கு ஒரு பெரிய வருத்தமாக இருந்துச்சு, என்னடா பஜனை இல்லாமல் இருக்க பாபாவுக்கு அப்படின்னு. அப்போ நம்ம எல்லாமே இந்த சென்டரில் ரொம்ப வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து அந்த பிள்ளைங்கள்லாம் வந்து இங்கேயே பிறந்து வளர்ந்த பிள்ளைங்கன்னு சொல்லலாம். நானே இங்கே 12 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ நம்மளே என்ன பண்ணுவோம், ஒரு முடிவு பண்ணோம், சரி நம்மளே ஒரு பஜனை குரூப்பை ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்மளே எல்லாம் ஃபார்ம் பண்ணி ஒரு டீமை ரெடி பண்ணி தலைவரோட சப்போர்ட்டால் ஒரு பஜனை குரூப் ஃபார்ம் பண்ணி இப்போ நம்ம ஒரு வருஷம் மேலே பஜனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கான ஆயத்தங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ஸோ நம்மக்கிட்ட கம்ப்ளீட் செட் பஜனைக்கான எல்லாமே எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. பே சிஸ்டம் சிந்தை எவ்ரி திங் இருக்குது. நம்மளுக்கு 3 டோலக் அடிக்கிற வாத்தியர்கள் இருக்காங்க, பாட்டு படிக்கிற சிங்கர்ஸ் இருக்காங்க. இப்போ நம்ம வெளி பஜனைலாம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ரீசன்ட்லி நிறையா பஜனை வெளியே செஞ்சுருக்கோம். இப்போ வர புரட்டாசி மாதத்தில் பஜனைங்கள்லாம் வெளியில் இருக்குது. அப்புறம் அன்றைக்கி போய் நம்ம ஐயப்பன் பஜனை செஞ்சுட்டு வந்தோம். ஸோ இதுதான் எங்களோட சாய் சர்வசக்தி பஜனை குரூப்போட.
அவரின் தலைமைத்துவத்தில் சமாஜம் செயல்பட்டு வருகிறது என்ற நற்செய்தியோடு சாய் சர்வசக்தி பஜன் அணியை மாஸ்டர் சுகுமார் சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். இது பற்றி பேசிய போது இந்த சமாஜம் தொடங்கியதிலிருந்து வெளியிலிருந்து பஜனை ஆசிரியர்கள் வந்து சாய்பாபாவை போற்றி பாடினர். ஆனால் சில தவிர்க்க முடியாத காரணங்களினால் பஜனை படிக்க வந்தவர்கள் வர இயலவில்லை. அதனால் நாங்களே சொந்தமாக சமாஜம் கீழ் பஜனை அணியை தொடங்கினோம்.
நம்ம பஜனைக்கும் நம்ம சென்டருக்கும் பாபாவுக்கும் இருக்கிற கனெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நான் சொன்ன மாரி தான். இங்கே ஏற்கனவே ஒரு 7 வருஷமாக ஒருத்தருங்க பஜனை பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இப்போ அவங்க தவிர்க்க முடியாத காரணத்தெல்லாம் வர முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் இடப்பட்ட காலத்தில் பஜனை இல்லை. அப்போ என்னடா பஜனை இல்லையான்னு ஒரு பெரிய வருத்தமாக இருந்துருச்சு. சரி நம்மளே பண்ணுவோமேன்னு சொல்லி முதல் நம்ம சிம்பிளாக நம்மளுக்குள்ளேயே ஆரம்பித்தோம். சரி பழகிக்கிட்டே பாட்டுங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே படிச்சுக்கிட்டே இப்படியே வரணும். அப்புறம் இன்னொருத்தங்க வந்து பஜனை பண்ண ஆரம்பித்தாங்க. அவங்கக்கிட்ட இருந்து சில விஷயங்களை கற்றுக்கிட்டு அப்போ அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் வர முடியாமல் போயிடுச்சு. தென் அப்புறம் தான் நம்ம வந்து ஓகே என்னடா நம்ம சென்டருக்கு பாபாவுக்கு பஜனை இல்லையேன்ற ஒரு இதாகி சரி நம்மளே செய்வோமேன்னு சொல்லி நம்ம முழு மூச்சாக இறங்கி ஃபுல்லாக பிள்ளைங்களை ட்ரெயின் பண்ணி இப்போ வாரத்துக்கு ஒரு வாட்டி ட்ரைனிங் பண்ணுறோம். ஸோ பாடல்கள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து இப்போ ஃபுல்லாக நாங்களே பாபாவுக்கு பஜனை பண்ணுறோம். ஸோ நாங்களே எங்கள் பாபாவுக்கு பஜனை பண்ணுறதுல எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா இப்போ யாரோ வந்து பண்ணிக்கிட்டாங்க, நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். இன்றைக்கி நாங்களே எங்கள் பாபாவுக்கு பண்ணுறோம். ஏன்னா நம்ம இங்கே தான் வளர்ந்து இங்கேயே இருந்துட்டோம் அப்படியே ரொம்ப வருஷமாக. ஸோ இப்போ நம்மளே நம்ம பாபாவுக்கு பண்ணுறதுல எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சந்தோஷம் அது. ஸோ அது கடைசியில் பாபா வந்து எங்களையே அமைச்சு கொடுத்துட்டாரு அவருக்கு பஜனை பண்ணுறதுக்கு.
பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை எங்களுக்கு பெரும் ஆதரவு வழங்கினர். எங்கள் சாய்பாபாவிற்கு நாங்களே பஜனை படிப்பது வரப்பிரசாதமே. மேலும் மற்ற ஆலயங்களிலிருந்து அழைப்பும் வருகிறது. அங்கு சென்று இறைவனை போற்றி பஜன் படிக்கிறோம். அதைவிட பஜனை குழுவில் இணைவதன் மூலம் மாணவர்கள் நேரத்தை நல்ல வழியில் செலவிட அவர்களின் எதிர்காலமும் சிறப்பாக அமையும். இதுவே அடுத்த தலைமுறையினரின் வாழ்க்கைக்கு உத்தரவாதம் எனவும் அவர் குறிப்பிட்டார். அவ்வகையில் எங்கள் பஜனை குழுவினர் வீடு, ஆலயம், கர்மக்கிரியை, திவசம் போன்ற நிகழ்வுகளுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். நாளுக்கு நாள் பஜனை திறனை மேம்படுத்துவதில் முனைப்பு காட்டி வருகிறோம். தொடர்ந்து தங்கள் பஜனையில் இணைய விரும்புகிறவர்கள் சுகுமாரன் அவர்களோடு 017 893 5044 அல்லது தலைவர் நவநாதன் ஐயாவை 012 452 5170 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். தேசம் ஊடகத்தில் குறைந்த விலையில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தீபாவளி நெருங்கிவிட்டது. நீங்கள் உங்கள் வணிகத்தை, பொருட்களை குறைந்த விலையில் காணொலி விளம்பரம் செய்ய உடனடியாக தேசம் ஊடகத்தை தொடர்பு கொள்ளலாம்.
உங்கள் பொருட்கள் தொடர்பான காணொளி விளம்பரம் தேசம் ஊடகத்தின் YouTube, TikTok, Facebook, Instagram, WhatsApp ஆகியவற்றில் 2 வாரங்கள் வரை ஒளியேறும்.
மேலும் குறைந்த விலையில் போட்டோ அல்லது காணொலி தீபாவளி வாழ்த்து விளம்பரங்கள் செய்யலாம். உடனடியாக தேசம் ஊடகத்தை நாடுங்கள். 016 730 1587. மக்களோட தேசம், தேசத்தோட மக்கள். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.